நான் கடவுளுடைய பிள்ளையாக நான் வாழ வேண்டும் என்று ஆசையோடு நீங்கள் உட்கார்ந்து கொண்டு இந்த காட் மார்னிங்கை கேட்டுக்கொண்டு இருப்பீர்களே ஆனால் கடவுள் நமக்கு ஒரு வழியை சொல்லுகிறார் பாருங்க. எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இந்த உபவாச நாட்களிலே கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்கின்ற நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாக கருதப்பட வேண்டும். நான் கடவுளுடைய பிள்ளையாக நான் வாழ வேண்டும் என்று ஆசையோடு நீங்கள் உட்கார்ந்து கொண்டு இந்த காட் மார்னிங்கை கேட்டுக்கொண்டு இருப்பீர்களே ஆனால் கடவுள் நமக்கு ஒரு வழியை சொல்லுகிறார் பாருங்க. மலை பிரசங்கத்திலே இயேசு கிறிஸ்து சொல்லுகிற வாக்கியத்தை கேளுங்கள். மத்தேயு 5வது அதிகாரம் 44, 45 ஒரு பாகத்தை வாசிக்கின்றேன். 44வது வசனத்திலே, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். 4 காரியங்களை கடவுள் சொல்லுகிறார். இது ரொம்ப கடினமான காரியம் போல தோன்றும், ஆனா மன ரீதியான காரியம் பிரியமானவர்களே. இந்த உபவாச நாட்கள் எல்லாமே மன ரீதியான காரியங்களை கடவுள் நமக்கு போதிக்கின்றார். கல்லான இருதயத்தை நம்மிடத்திலிருந்து எடுத்து நவமான இருதயத்தை கொடுக்க வேண்டும் என்று வாஞ்சிக்கின்ற கடவுள் சொல்லுகிறார், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், லவ் தை எனிமீஸ். அது எப்படி பிரதர், எவ்வளோ எனக்கு செஞ்சுட்டாங்க எதிரா. சிநேகிக்கிறது என்பது அடுத்த வசனத்திலே சொல்லுகிறார் பாருங்க, உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள். அப்படியே ஆப்போசிட்டுங்க. அவங்க சபிச்சா கூட கர்த்தாவே அவர்களை ஆசீர்வதியும். உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், பிதாவே அவர்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள், அவர்களை மன்னியும். அடுத்தது பாருங்க, உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். நமக்கு விரோதமா செய்வாங்க. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல் என்று பார்க்கின்றோம். அவங்க வெட்கப்படும்படியாக அவங்களுக்கு நமக்கு தப்பு செஞ்சிருந்தா கூட அவங்களுக்கு நன்மை நீங்க செய்யலாம். அது மாத்திரம் இல்ல, நான்காவது காரியம், உங்களை துன்பப்படுத்துகிறவர்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். உங்களை நிந்திக்கிறாங்க பாருங்க, உங்களை துன்பப்படுத்துறாங்க பாருங்க, அவங்களுக்காக ஒரு நிமிஷம் நீங்க ஜெபிக்கலாம் பிரியமானவர்களே. நான் சாட்சியாக சொல்லுகின்றேன், இந்த பிரசங்கிக்கிற நான் விழுந்து போகாதபடிக்கு இந்த காரியங்களை நான் செய்கிறபடினாலே நான் மனதுல நமக்கு ஒரு பெரிய அமைதி கிடைக்கும் பிரியமானவர்களே. அவங்க இப்படி பேசிட்டாங்களே, இப்படி பண்ணிட்டாங்களேன்னு சொல்லி நாம கலங்கவே வேண்டாம். ஏன்னா நமக்கு நடந்து முடிந்த காரியங்கள் அதெல்லாம். ஆனா ஆண்டவரே அவங்கள மன்னிங்க, அவங்க வாழ்க்கைக்கு நல்ல வாழ்க்கையை கொடுங்க, அவங்க கல்லான இருதயத்தை மாற்றுங்க, தீய மனதை மாற்றவாரும் தூய ஆவியே என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் அவர்களுக்காக செபிக்கின்ற நாம் எப்படி அழைக்கப்படுவோம் தெரியுமா? 45வது வசனத்திலே, இப்படி செய்வதினால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராயிருப்பீர்கள் என்று சொல்லப்படுகின்றது. பரலோகத்தில் இருக்கிற நம்முடைய பிதாவாகிய கடவுளுக்கு நாம் பிள்ளைகளாக இருக்க நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்கள் சத்துருக்களை நாங்கள் சிநேகிக்க, எங்களை சபிக்கிறவர்களை நாங்கள் ஆசீர்வதிக்க, எங்களை நிந்திக்கிறவர்கள், எங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக நாங்கள் செபிக்க, கர்த்தர் எங்கள் இருதயத்தை நீர் மாற்றும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக வாழ ஒப்புக் கொடுக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.